திரு ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைவராக இருக்கும்போது, எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டார். அப்போ ஒவ்வொரு ஆண்டும் சட்டமன்ற கூட்டத்தொடர் நூற்று நூறு நாட்கள் நடைபெறும் என்று தெரிவித்தார். எல்லா பத்திரிகையிலும் ஊடகத்திலையும் அவருடைய தேர்தல் அறிக்கை வெளியில் வந்தது. அண்மையில் அவர் ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் அறிக்கையின் வாயிலாக சொல்லுகின்ற பொழுது, நாங்கள் அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிவிப்பில் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டதாக சொன்னார். உதாரணத்துக்கு சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆண்டுக்கு நூறு நாள் நடத்தும்னு சொன்னார். இந்த நாலு வருஷத்துக்கு நானூறு நாள் நடத்தியிருக்கணும். ஆனால் நடத்துறது நூற்றி பதிமூணு நாள் தான் நடத்தியிருக்காங்க. இன்றைக்கு கூட ரெண்டே நாளில் கூட்டத்தை முடிச்சிட்டாங்க. எப்பவுமே நான்கு நாட்கள் ஐந்து நாட்கள் இந்த மழைக்கால கூட்டத்தொடர் நடக்கும்.
VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். டிஆர்பி ராஜா பேசிய சில காணொலிகள் இணையதளங்கள் முழுவதும் ஒரு வாரத்துக்கு முன்பு சுற்றி வர வைக்கப்பட்டது திமுகவினுடைய ஐடி விங்குகளால். அந்த காணொலி எப்படி தொடங்குனாக்க, திமுக காரன் ஒன்றும் சாதாரணமானவங்க இல்லடா, நாங்க சாதாரணமாக வந்தவங்க இல்லடா, எவ்வளவோ பெரிய எதிர்ப்புகளெல்லாம் நாங்க சந்திச்சு வந்தவங்களா, எழுபத்தி ஐந்து வருடமாக நாங்க களத்துல நிக்கிறவங்க அப்படின்ற மாதிரி அவர் பேச பேச அந்த காணொலி அப்படியே அதை தொடர்ந்து ஓடும். அந்த காணொலியை பார்க்க இப்ப எனக்கு சிரிப்பா வருது. ஏன்னா வருடத்துல இந்த குளிர்கால கூட்டத்தொடர், சட்டமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் வருடத்துல நான்கு ஐந்து நாட்கள் எப்பவுமே நடக்கும். ஆனால் இந்த முறை ரெண்டே நாட்கள்ல இந்த குளிர்கால கூட்டத்தொடரை முடிச்சுக்கிட்டு மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு இந்த திமுக கிளம்பிடுச்சு. அப்போ அவங்க நாங்களாம் சாதாரணமா வந்தவங்க இல்லடா, நாங்களாம் அப்படி இப்படி வீரவசனம் பேசின டிஆர்பி ராஜாவினுடைய பேச்சை இப்ப கேட்கும் பொழுது சிரிப்பு தான் வருது எங்களுக்கு. அப்போ அந்த ரெண்டே நாள்ல உங்களை மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு ஓட வச்ச எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார்ல, அவர் பேசணும் இந்த வார்த்தையை, ஆஹ் அவர் தான் பேசணும் இந்த வார்த்தையை. அப்போ நான்கு நாட்கள் நடக்க வேண்டிய இந்த கூட்டத்தொடரை நீங்க ரெண்டே நாட்கள்ல முடிச்சுக்கிட்டு மூட்டையை கட்டி கட்டிட்டு போறீங்க அப்படின்னாக்க, யாரை பார்த்து உங்களுக்கு இந்த திமுக அரசுக்கு பயம்? யாரை பார்த்து மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பயம்? எடப்பாடி பழனிசாமியாரை பார்த்து பயம். ஏன்னா முதல் நாளையே சட்டையை பிடிச்சி உழுக்குன உழுக்குல அந்த அதிர்ச்சியில இருந்து இன்னையும் திமுக மீண்டு வரல. இவங்க இப்படி பேசுவாங்களா, ஐயோ என்னடா இப்படி இறங்கி அடிச்சிட்டாங்களே, யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன் அப்படின்ற மாதிரி எடப்பாடி அவர்கள் அவர்கள் செய்த சம்பவத்தால இன்னைக்கு ஆடி போய் இருக்குது இந்த திமுக கூடாரம். அதனாலதான் சட்டசபை கூட்டத்தொடர ரெண்டே நாள்ல முடிச்சுக்கிட்டு மூட்டை கட்டிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சட்டசபை கூட்டத்தொடர்ல ஒரு முக்கியமான நபரை நாம மறந்துட்டோம், நேரலை துண்டிப்பாளர். எப்படி புதிதாக வேலைக்கு அமர்த்தி இருக்கிறாங்க சட்டசபையில இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசால புதிதாக ஒருவரை வேலைக்கு அமர்த்திருக்காங்க. அவங்க யாருன்னாக்க நேரலை துண்டிப்பாளர். அதாவது ஸ்டாலின் பேசுறதெல்லாம் கரெக்டா ஒளிபரப்ப வச்சிருவாங்க. நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேச ஆரம்பிச்சாக்க, அவர் முக்கியமான விஷயத்தை பேச ஆரம்பிச்சாக்க அப்படி நேரலையை துண்டிச்சிருவாங்க, அவர் பேசுறதை மியூட் பண்ணிடுவாங்க. அந்த நேரலை துண்டிப்பாளர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல இந்த திமுக அரசு தெரிவிக்கணும்.
அவ அந்த ஆளு மூஞ்ச நாங்க பார்க்கணும். அதுன்னு ஆளும் கட்சி திமுக அமைச்சர் பேசும்போதெல்லாம் ஃபுல்லா காட்டுறது, எதிர்கட்சியில இருக்கிறவங்க எதிர்த்து கேள்வி கேட்டாங்க அதை மியூட் பண்றது, அவங்களோட வீடியோவை கட் பண்றது, என்ன பொழப்பு இது? இந்த பொழப்புக்கு நாண்டுகிட்டு தொங்கலாம். ஆஹ் அப்ப எதிர்கட்சியினர் பேசவே விடாம இந்த வேலையை பார்த்திருக்காங்க. சபாநாயகரும் இந்த வேலையை பார்த்திருக்காரு. வேதாந்தா குழுமத்தில் கூட உங்களுக்கு தொடர்பு இருப்பதாக எங்களுக்கு ஐயம் எழும்புகிறது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அப்படி மியூட் கட் பண்ணிடுறாங்க. அந்த நேரலையை அப்படி மியூட் பண்ணிடுறாங்க, நேரலையை அப்படி கட் பண்ணிடுறாங்க.
மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் நிறைவாக.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, அந்த நிறுவனத்திற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய எங்களுக்கு அச்சம் ஏற்படுது. ஏன்னா பத்து மாசம் கிடப்பில் போட்டிருக்கீங்கல்ல.
எதுக்கு இந்த பொழப்பு? சரிங்க, இவங்க தான் மூட்டை முடிச்சு கட்டிட்டு போனாங்கல்ல, அப்பயும் எடப்பாடியார் விட்டாரா? விடல. எடப்பாடி பழனிசாமி அப்பயும் விடல. அப்பயும் பிரஸ் மீட்டை கூட்டி வச்சு அப்பயும் அடி அடின்னு அடிக்கிறாரு. என்ன தெரியுமா அடிச்சாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அறிக்கையில இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொன்னுச்சு தெரியுமா? ஒரு வருஷத்துக்கு நூறு நாட்கள் நாங்க சட்டமன்ற கூட்டத்தொடரை நடத்துவோம் அப்படின்னு வாக்குறுதி தந்தது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஆனா இந்த நாலு வருஷத்துல நூத்தி பதிமூணு நாள் தான் சட்டமன்ற கூட்டத்தொடரை கூட்டியிருக்காங்க. அப்போ சொன்ன வாக்குறுதியை கூட நிறைவேற்ற முடியாத கையாலாகாத இந்த திமுக அரசுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு போட்டு கிழி கிழின்னு பிரஸ் மீட் வச்சு கிழிச்சிருக்கிறார். உண்மைதானே? இந்த இந்த சாதாரண கோரிக்கை கூட உங்களால நிறைவேற்ற முடியல. நீங்களா என்ன ஆட்சி நடத்துறீங்க? எதுக்கு முதல்வரா இருக்கிறீங்க? வருஷத்துக்கு நூறு நாள் நாங்க சட்டமன்ற கூட்டத்தொடரை நடத்துவோம்னு தேர்தல் அறிக்கையில சொன்னீங்களா இல்லைங்களா ஸ்டாலின்? எதுக்குங்க சார் இப்ப நீங்க அதை நடத்தல? அந்த வாக்குறுதியை காப்பாத்துனீங்களாங்க? நாலு வருஷத்துக்குமே சேர்த்து மொத்தம் நூத்தி பதிமூணு நாள் தான் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடத்தியிருக்காங்க. இதுதான் இந்த ஆளுங்கட்சியோட லட்சணம். சட்டமன்ற கூட்டத்தொடர் எதற்காக நடத்துறாங்க? இந்த தமிழ்நாட்டுல இந்த அரசு என்னென்ன சட்ட என்னென்ன சட்ட திருத்தங்கள் செய்திருக்கிறது, என்னென்ன மாதிரியான நலத்திட்டங்களை செய்திருக்கிறது, என்னென்ன வரவு செலவு கணக்கு, இதெல்லாம் சமர்ப்பிக்கிறது தானே இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர். எதிர்கால திட்டங்கள் என்ன என்பதற்கு விவாதிப்பதற்கு தானே இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர். அப்போ அதையே நடத்தாம எதிர்கட்சிகளையும் பேச விடாம இப்படியான ஒரு கிறுக்குத்தனத்தை எந்த அரசாவது செய்யுமா? அதை இந்த கேடுகட்ட திமுக அரசு இன்னைக்கு செஞ்சிருக்குது. நாலஞ்சு நாள் நடக்கக்கூடிய இந்த குளிர்கால கூட்டத்தொடர் ரெண்டே நாள்ல முடிச்சுட்டு மூட்டை கட்டிட்டு ஓடிட்டாங்க. அப்போ வருஷத்துக்கு நூறு நாள் நாங்க வந்து சட்டமன்ற கூட்டத்தொடர் நடத்துறோம்னு சொல்லிட்டு நாலு வருஷத்துக்கே சேர்த்து மொத்தமா நூத்தி பதிமூணு நாள் தான் நடத்திருக்காங்க. அப்ப நாலு வருஷத்துக்கு திமுக அரசுன்னு சொன்ன வாக்குறுதியின்படி, மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியின்படி வருஷத்துக்கு நூறு நாள், நாலு வருஷத்துக்கு நானூறு நாட்கள் சட்டமன்ற கூட்டத்தொடர் கூட்டியிருக்கணும். நானூறு நாட்கள் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடத்தியிருக்கணும். அப்போ இவங்க எதிர்கட்சியை பார்த்து எந்த அளவுக்கு பயப்படுறாங்கன்றது இதுலயே தெரியுது. எதிர்கட்சியை பார்த்து இவர்கள் கொலை நடுங்குகிறார்கள் என்பது இதுலயே தெரியுது. அப்ப எதிர்கட்சியுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்க இவர்களுக்கு தெம்பும் திராணியும் இல்லை என்பது புரிய வருகிறது. இந்த நாலு அஞ்சு ஐந்து நாட்கள் நடக்க வேண்டிய இந்த குளிர்கால கூட்டத்தொடரை ரெண்டே நாள்ல முடிச்சுக்கிட்டதுக்கு காரணம் ரெண்டே ரெண்டு காரணம் தான்.
ஒண்ணு, டங்ஸ்டன் சுரங்கம் விவகாரத்துல இந்த திமுகவினுடைய முகத்திரை அம்பலப்பட்டு விட்டது, திமுகவினர் அம்பலப்பட்டு விட்டார்கள். ரெண்டாவது, அந்த சாத்தனூர் அணை திறந்த விவகாரம், பதினாறு கோடி ரூபாய் பாலம் அடித்து சென்ற விவகாரம். இந்த ரெண்டு விவகாரத்தால தான் இன்னைக்கு ஆளும் திமுக ஆடி போயிருக்குது. என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம திணறி போயிருக்குது. வசமா நாம மாட்டிக்கிட்டோமே, தமிழக மக்கள் மத்தியில வசமா மாட்டிக்கிட்டோமே, இன்னும் ரெண்டு நாள் நடத்தினாக்க நம்ம பொழப்ப நார அடிச்சிருவாங்களே, சந்தி சிரிக்க வச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் நாலு ஐந்து நாள் நடக்க வேண்டிய இந்த குளிர்கால கூட்டத்தொடர ரெண்டே நாள்ல முடிச்சுக்கிட்டு மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு திமுக காரங்க ஓடிட்டாங்க. இவங்க தான் சொல்லுவாங்க, எப்படி ஊடகங்கள்ல சொல்லுவாங்க வெளியில, நாங்களாம் சாதாரணமா வந்தவங்க இல்லடா டிஆர்பி ராஜா, நாங்களாம் சாதாரணமா வந்தவங்க இல்லடா, நாங்களாம் அப்படிடா இப்படிடான்னு வசனம் மட்டும் நல்லா திரையில நல்லா பேசுவாங்க. ஆனா சட்டமன்ற கூட்டத்தொடரை கூட்டி எதிர்கட்சியினுடைய கேள்விக்கு பதில் சொல்லுங்கடான்னாக்க இந்த நேரலை துண்டிப்பாளரை வச்சு எல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி வீடியோ விடுவாங்க. இதெல்லாம் இந்த கால கொடுமை. இதெல்லாம் இந்த தமிழக மக்கள் பார்க்கணும்னு கால கொடுமை. தமிழக மக்களே நல்லா பாத்துங்க, இவங்க சட்டமன்ற கூட்டத்தொடரை எந்த லட்சணத்துல நடத்துறாங்கன்றத தமிழக மக்கள் நல்லா பாத்துங்க. இவங்களுக்கு தான் திரும்ப நீங்க ஓட்டு போட போறீங்களா, இவங்கள தான் திரும்ப நீங்க மீண்டும் ஆட்சியில் அமர்த்த போறீங்களான்னு உங்களை நீங்களே கேள்வி கேட்டுக்கொள்ளுங்க. அப்போ ஒரு பொறுப்பான எதிர்கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமியார் அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல தெம்பும் துப்பும் திராணியும் இல்லாததால் இன்றைக்கு கூட்டத்தொடரையே விரைவில் முடிச்சுக்கிட்டு ஓடிட்டாங்க. இதுதான் இவர்களுடைய லட்சணம். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய தேர்தல். இதை நாம கவனமாக சிந்திச்சு மக்கள் நலனுக்காக யார் கூட நிக்கிறாங்கன்றது சிந்திச்சு வாக்களிக்கணும். இதை ஒவ்வொருவரும் மக்களிடையே எடுத்து சொல்லணும். நன்றி.